Super fan. இது ஒரு டிசைனு பாருங்கள். ஆன் பண்ணோன்னே சிக்னல் கொடுக்குது பாருங்கள். இது ரிமோட்டு தானே இதுவும்?
ஆமாம், இதுக்கு வேறு ரிமோட் வரும்.
இது ரிமோட்டு, ஆனால் வேறு ரிமோட்டு பாருங்கள், சிக்னல் கொடுக்குது. இது ஒரு வகையான சூப்பர் ஃபேனோட மாடல் இது. இது வந்து பவர் சேவிங் ஃபேன். இது சாதா ஃபேன் மாதிரி கிடையாது. இதோட சைஸ் எவ்வளோங்க? பிளேடோட சைஸு அது சின்னது முதல்ல போட்டது, இது பெருசாக இருக்குது.
இது இது இல்லை, இது ஒரே இதுதான்.
பிளேடு சைஸு பிரச்சனை.
சைஸ் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி மாறும்.
டிசைன் மட்டும் மாறுமா?
டிசைன் மாறும், சைஸும் பிளேட் சைஸும் மாறும். அது வேறு மா வேறு மாடல் இருக்குது.
ஆ, சூப்பர் ஃபேன். இது வந்து
Forty two, forty eight, thirty six.
அப்படி இருக்குது.
ஆ,
மூணாயிரம் ரூபாயில் ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து முப்பத்தஞ்சு வாட்ஸு. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது எண்பத்தஞ்சு வாட்ஸு. பவர் சேவிங் ஃபேன் இதெல்லாம். இது போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃபேன் வரும்
இது வந்து இதுக்கும் ஏசிக்கும் சப்போர்ட் பண்ணும்.
பாருங்கள். இது ரிமோட்லாம் கொடுத்துருவாங்க. படுத்துக்கினே ஆன் பண்ணலாம் நீங்கள். இந்த மாதிரி ஃபெசிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். யூஸ் பண்ணிங்க. Super fan.